எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி 181வது வட்டக்கழகத்தின் சார்பாக இந்த தெருமுன் பிரச்சார கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் 181வது வட்டக்கழக செயலாளர் ஏ. கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வரவேற்புரை ஆற்றிருக்கும் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் தம்பி GM Janakiraman அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ன தெருமுன் பிரச்சார கூட்டத்தை என்ன பேச வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னதை மாவட்ட இலக்கிய அணி செயலாளரும் தலைமை கழக பேச்சாளர் அருமை சகோதரர் தஞ்சை க. ராஜசேகர் அவர்கள் சிறப்பு பேச்சாளர் வருகை தந்திருக்கிறார். அதே போல மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணியின் இணை செயலாளர், 182வது மாமன்ற உறுப்பினர், பெருநகர் சென்னை மாநகராட்சியின் கழக குழு தலைவர் KPK Satishkumar அவர்கள், அதே மற்ற எல்லாரும் சால்வ் பண்ணுவானா இதோட மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர். குப்பன் அவர்களே, பகுதி கழகத்தின் துணை செயலாளர் சுகுணா பலராமன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் டி. அருண் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சி. பாபு அவர்களே, மாவட்ட பகுதி மீனவர் பிரிவு செயலாளர் அருமை தம்பி ஆர். மதிவாணன் அவர்களே, பகுதி கழக பொருளாளர் கே. குமார் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் 182வது வட்டக்கழக செயலாளர் தம்பி ராஜேந்திரன் அவர்களே, 182வது வட்டக்கழக செயலாளர் எம். வெங்கடேசன் அவர்களே, 187வது வட்டக்கழக செயலாளர் அருமை சகோதரர் தியாகராஜன் அவர்களே, 184வது மேற்கு வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி PL Senthil Velan அவர்களே, 184வது வட்டக்கழக கிழக்கு வட்டக்கழக செயலாளர் GM Ashokkumar அவர்களே, மாவட்ட சோழிங்கநல்லூர் ஆலந்தூர் பொதுக்குழு உறுப்பினர் எஸ். வரதன் அவர்களே, W Majeed அவர்களே, லோகேஷ் அவர்களே, பகுதி கழகத்தின் அம்மா பேரவை செயலாளர் அருமை தம்பி ஆர் கார்த்திக் அவர்களே, பகுதி கழகத்தின் இளைஞரணியின் செயலாளர் தம்பி எஸ் சுரேஷ் அவர்களே, 181வது வட்டக்கழக நிர்வாகிகள் MS Dinakar அவர்களே, டி முத்துலட்சுமி அவர்களே, பி சத்யபிரியா அவர்களே, ஆர் பெருமாள் அவர்களே, சி பாண்டியன் அவர்களே, எஸ் அம்பிகா அவர்களே, பி தனபால் அவர்களே, என் யுவராஜ் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, குலசேகரன் அவர்களே மற்றும் கழக நிர்வாகிகளே, மோகன் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, கனி அவர்களே மற்றும் கழக நிர்வாகிகளே, நிறைய இருக்குதா? சரி, இந்த 181வது வட்டக்கழகத்தில் இருக்க அனைத்து நிர்வாகிகளே, மகளிர் அணிகளே மற்றும் பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த 3 ஆண்டு ஆட்சியில் என்னென்ன அவங்க வாக்குறுதிகளை கொடுத்து அதை எதையெல்லாம் செய்ய முடியாத தவறியதை கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெரு தெருவாக போய், வட்டம் வட்டமாக போய் தெருமண் பிரச்சார மக்களுக்கு எடுத்து சொல்லி, மக்களுக்கு நீங்கள் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல், மக்களுக்கு இடையூறு இல்லாமல், மக்களுக்கு நமது புரட்சி தலைவி அம்மா அண்ணன் எடப்பாடி அண்ணன் 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன செய்தார்கள், அதை இப்ப எதை செய்ய தவறியது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தால் என்ன செய்வேன் என்று நாட்டு மக்களுக்கு பெருங்குடியில் கந்தன் சாவடியில் வாக்கு சேகரிக்க வந்தார்கள். அந்த வாக்கு சேகரிக்கும் போது வரும்போது சொன்னார்கள், எனக்கு வாக்களித்து என்னை முதலமைச்சராக ஆக்கினீர்களா, இந்த பகுதியில் என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அனைத்தையும் நான் செய்து தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியை ஏற்று மக்கள் பெரும்பாலான வாக்குகள் எனக்கு 70,000 வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தீர்கள். காரணம், எனக்காக வாக்களிக்கவில்லை, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான் வந்தா இதையெல்லாம் செய்வேன் என்று சொன்ன ஒரே வார்த்தைக்கு மக்கள் அதை ஏற்று வாக்களித்தார்கள். வாக்களித்த உடனடியாக மே மாதம் எலெக்ஷன் நடந்தது. அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி உள்ளாட்சி எலெக்ஷன் நடந்தது. உள்ளாட்சியாக இருக்கும்போது இது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இது ஊராட்சியாக இருந்தது. இந்த கொட்டிவாக்கம் பகுதி ஊராட்சியாக இருந்தது. குப்பைகள் எங்கு பார்த்தாலும் குப்பைகளாக இருந்தது. குப்பை எடுக்க முடியவில்லை.
பஞ்சாயத்தில் பணம் கிடையாது, அதே போல் குடிநீர் கிடையாது, கால்வாய்கள் கிடையாது, எங்கு பார்த்தாலும் மின்சாரம் கிடையாது, சாலை வசதி கிடையாது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 2006 நடந்து கொண்டிருந்தது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்தார்கள். அப்போ இந்த வந்து 155 வட்டம் வரைக்கும் தான், திருவான்மியூர் வரைக்கும் தான் இருந்தது. 200 வட்டமாக்கி இதை பிரித்தது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் பிரித்தாங்க. பிரித்து இந்த கொட்டிவாக்கம், பாலவாக்கம், இந்த பக்கம் அக்கறை, அந்த பக்கம் உத்தண்டி எல்லாத்தையும் பிரித்து தேர்தலை மட்டும் அம்மா நடத்தினார்கள். எந்த அராஜகமோ எந்த ஒரு அசந்தாபமும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமே ஏற்றுக்கொள்ள மாட்டல, உலகமே தமிழகமே ஏற்றுக்கொள்ள வகையில் தேர்தலை நடத்தி முடித்தார்கள். முடித்த உடனடியாக நான் போய் அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த பகுதி வந்து வளர்ந்து வர பகுதி, ஐடி கார்டர் இங்கே இருக்கணும். உடனடியாக பார்த்து இங்கே இருக்கிற அனைத்து சாலைகளையும் செப்பனாக சாலை வசதி உடனடியாக தேர்தல் நடத்தி இங்கே ஜெயிக்க வச்சு அதிமுக தான் இங்கே ஜெயிச்சுது. தேர்தல் முடிஞ்சதும் இங்கே சாலைகள் அனைத்து சாலைகளையும் போடப்பட்டது, மழைநீர் கால்வாய் கட்டப்பட்டது, தெருமண் விளக்கு இங்கே போடப்பட்டது, குடிநீர் வசதி கொடுக்கப்பட்டது, குப்பைகளை அகற்றப்பட்டது. இதுதான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய வாக்குறுதி கொடுத்ததுமே செஞ்சு கொடுத்தாங்க மக்களுக்கு. இங்கே எல்லா சாலையும், இந்த எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது, நேரு நகர் எஸ்டேட்டு, எம்ஜிஆர் நகர், இது போன்ற நகர்லாம் சாலை வசதி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 40 ஆண்டு காலமாக நேரு நகரில் அனைத்து 40 ஆண்டு காலமாக சாலை வசதி இல்லாத ஏரியாலெல்லாம் சாலைகள் போட்டது. இதோ இங்கே வண்டி போகிற கால்வா கட்டுறது, இது போன்ற வசதிகளை செய்து கொடுத்ததும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதே போல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, நான் வந்தேன்னா இந்த மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக மகளிருக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் கையில் வந்து அரைக்க வேண்டும், அது போன்றதெல்லாம் மனதில் எண்ணி நான் வந்தேன்னா மிக்சி, கிரைண்டரு, ஃபேன் தருவேன் என்று சொன்னாங்க. அதுக்கு நாட்டு மக்கள்கிட்ட எல்லாரும் சிரித்தாங்க, மிக்சி கொடுப்பாங்களா, கிரைண்டர் கொடுப்பாங்களா, ஃபேன் கொடுப்பாங்களான்னு. ஏன்னா அம்மா வந்து அனைத்தையும் கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். வாக்குறுதி கொடுத்தாங்க, ஒரு மக்கள் விடாம அனைத்து மக்களுக்கும் கொடுத்தாங்க. அதே போல சொல்லவே இல்லை அம்மா உணவகம் என்ற ஒரு வார்த்தை தேர்தல் அறிக்கையில நீங்க பாருங்க, சொல்லவே இல்லை. ஏன்னா தேர்தல் வாக்குறுதி சொல்லாதது அம்மா உணவகம். ஒரு வட்டத்துக்கு 2 அம்மா உணவகத்தை கொண்டு வந்தா கொடுத்தாங்க. அதே போல படித்தவங்களுக்கு தாலிக்கு தங்கம் தரேன், அது போல் வந்து படித்தவங்களுக்கு 50,000 தரேன், 25,000 டிகிரி முடிச்சவங்களுக்குலாம் 50,000, 25,000 தரேன், தாலிக்கு தங்கம் தரேன்னு சொன்னாங்க. அது போல் அம்மா இருக்கிற வரைக்கும் எல்லா மக்களுக்கும் கொடுத்தாங்க. அதே போல் வந்து லேப்டாப் கொடுத்தாங்க பசங்களுக்கு, மாணவர்களுக்கு லேப்டாப்பு. நீங்கள் யோசித்து பாருங்கள், ஏழை பிள்ளைங்களுக்கு லேப்டாப்பு. அம்மா வந்ததுக்கப்புறம் தான் புரட்சி பண்ணாங்க. நிதி ஒதுக்குவாங்க. நான் போய் சட்டமன்றத்தில் பார்ப்பேன், அந்த ஏழை குழந்தைங்களுக்கு இந்த கல்விக்காக அத்தனை ஆயிரம் கோடியை ஒதுக்கி கொடுத்தவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்.
ஏன்னா அம்மா நான் குறிப்பு கொஞ்சம் தான் சொல்கிறேன், நிறைய சொல்லலை. இதுதான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுன்னு செஞ்சாங்க. அம்மா கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அனைத்தும் நீங்கள் அம்மா காலத்தில் தான் இந்த சாலையெல்லாம் போட்டாங்க. யாராவது மறுக்க முடியுமா? இங்கே இருக்கிற திமுக காரங்க எங்கனா இருந்து கேட்குறேன், நான் நேருக்கு நேர் கேட்குறேன், அம்மா வந்து சாலை போட்டாங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாலை போட்டாங்களா சொல்லுங்க. அதே போல் தெருமின் விளக்குகள் இங்கே போட்டதெல்லாம் அம்மா போட்டாங்களா, நீங்கள் போட்டீங்களா? அதே போல் மழைநீர் கால்வா கட்டினது அம்மா இருக்கும்போது போட்டதா, நீங்கள் போட்டதா? அதே போல் இந்த லேப்டாப் கொடுத்தது, தாலிக்கு தங்கம் கொடுத்தது, இன்னைக்கு எங்கேயாவது கொடுக்குறாங்களா? தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க, லேப்டாப்பை நிறுத்திட்டாங்க, முதியோர் பென்ஷனை நிறுத்திட்டாங்க, விதவை பென்ஷனை நிறுத்திட்டாங்க. எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து நாங்கள் கேட்கல, மக்கள் கேட்கல. நான் வந்தேன்னா மக்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிருக்கு தரேன்னு சொன்னேன். கொடுத்துருக்கிற இது வரைக்கும் 2.5 வருஷம் ஆச்சு, கொடுக்கல. அப்படியே கொடுத்ததுல வந்து ஒரு வீட்டில் எங்கேயா 1-2 கொடுத்துட்டு யாருக்கும் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிற. அதே போல் மழை பெஞ்சு எங்கே பார்த்தாலும் இது 6000 ரூபாய் தரேன்னு யாருக்கும் கொடுக்கல. பொங்கலுக்கு வந்து 1000 ரூபாய் அண்ணன் கொடுத்தாரு, 2500 ரூபாய் கொடுத்தாரு. அதை பார்த்து நீங்கள் அனைவரும் கேலியும் கிண்டலை செஞ்சுங்க. 5000 ரூபாய் கொடுக்கலாம்ல, இவர் என்ன 2500 ரூபா கொடுக்குறாரு? அதுக்கு ஒரு கணக்கெல்லாம் எடுத்தார், 1000 கொடுத்தாரு, 2000, அது கணக்கும் தெரியல அவருக்கு, மேடையில இருந்து சொல்றாரு. 5000 ரூபாய் தரலாமேன்னு சொன்னார்.
ஹலோ,
இவர் சொன்னவர் சரி நாங்கள் 2500 ரூபா கொடுத்தோம், நீ ஆட்சிக்கு வந்திய, இப்போ 3 பொங்கல் போச்சு, 2500 ரூபா கொடுத்தேன்.
சொல்லுங்கண்ணே. சொல்லுங்கண்ணே. மாவட்டம் பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த வாட்டி 1000 ரூபாவை எடப்பாடி அண்ணன் அறிக்கை கொடுத்து நான் போராட்டம் அறிவிப்பேன்னு சொன்னதும் இந்த 1000 ரூபாவை கொடுத்துக்கிறாரு. போன வருஷம் என்ன பண்ணாரு, வெள்ளத்தை கொடுன்னா வெள்ளத்தை பாவா காய்ச்சி கையில் கொடுத்தாரு.
மாவட்டம் பேசிகிட்டு இருக்கேன். கொட்டிவாக்கத்தில்.
கேட்டால் நக்கிக்கின்னு போங்கன்றான்.
கொட்டிவாக்கம், கொட்டிவாக்கம்
ஒருத்தன் வந்து கிண்டல் பண்ணுறான், என்னென்ன அதை கொடுக்கறது ஓசி பஸ்ன்றான்.
மாவட்டம் பேசிகிட்டு இருக்கேன். ஆ, இதோ வரேன் வரேன்.
ஒருத்தன் என்னவோ அவன் மனசில் படுறதெல்லாம் கிண்டல் பண்ணுறான். எல்லாம் ரிஜெக்ட் ஆக வேண்டியதுங்கெல்லாம் இந்த ஆட்சியில் உக்காந்துக்குன்னு அந்த கெடுத்துக்கின்னு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை. அதை போல எத்தனை விஷயங்களை பேசுகிறாங்க. இப்போ வந்து உள்ளாட்சி எலெக்ஷன் நடந்து 2 வருஷம் ஆச்சு. இந்த சாலைகள் போடலை, தெருமின் விளக்கு போடலை, குடிநீர் தரலை, பாதாள சாக்கடை வரல. அம்மா வந்து அப்போவே இதுக்கு பாதாள சாக்கடை அறிவிச்சாங்க. இப்போதான் வந்து இதுக்கு பாதாள சாக்கடை, இது எப்போ முடியும்னு தெரியல. இது போன்ற விஷயங்களை நாங்கள் செய்து கொடுத்ததை நீங்கள் அதை கடைபிடித்திருந்தால் இன்னைக்கு நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, அம்மா வந்து நல்ல திட்டம், அது ஏழைங்களுக்கு மடிக்கணி தரேன்னு சொன்னாங்க, கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. 1000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க முதியோர்களுக்கு, மாசமான 1000 ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க, அதையும் கொடுக்கல. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அது கொடுக்கல. மகளிருக்கு ஸ்கூட்டர் கொடுத்தாங்க. எல்லாம் புது புது திட்டங்களை மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர் கொண்டு வந்தாங்க, தரல. நீ இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து எதுவும் செய்யல. அதே போல வந்தா அம்மா இருக்கும்போது எந்த விலைவாசியும் ஏற்றலை. மின்சாரம் வந்து தட்டுப்பாடாக இருந்தது. சட்டமன்றத்தில் சொல்லி நான் 3 மாசத்துல சரி செய்கிறேன் என்று சொல்லி எல்லா வரைக்கும் வாக்குறுதியை கொடுத்து மின்சாரம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் மின்சாரத்தை கொடுத்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல் வந்து விலைவாசியை ஒவ்வொரு பட்ஜெட்லையும் விலைவாசியை ஏற்றாமல் வச்சிருந்தாங்க, பார்த்துக்கினாங்க. அதுதான் புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய நிர்வாக திறமை. எந்த மந்திரியாக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், சேர்மனாக இருக்கட்டும், எங்கேயுமே தப்பு பண்ண முடியாது. தப்பு பண்ணால் ஒரு ஹவரில் தூக்கி போட்டுருவாங்க. இவரால் ஒரு ஹவர் இல்லை, ஒரு வருஷம் ஆனால் கூட தூக்கி போட முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவரால் செயல்பட முடியாத பொம்மை முதலமைச்சராக தான் இன்னைக்கு நாட்டில் உலா வந்து கொண்டிருக்கிறார். அவரால் நிதியை வசூல் பண்ணவும் கூட்டவும் முடியாது. அம்மா இருக்கும்போது என்ன அளவுக்கு நிதியை பெரட்டி ஆட்சி ஆண்டு மக்களிடத்திலே வந்து நல்ல திட்டங்களை கொடுத்தாங்க. அவங்க சொன்ன வாக்குறுதிகளை இருந்தாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை மின்சார விலை டபுள் மடங்காக ஏற்றி விட்டாங்க. இப்போ மீட்டருக்கு கட்டணம் நீங்கள் இன்றைக்கி வந்து கரண்ட் பில்லு வந்து 3000 ரூபா கட்டிங்கன்னா அடுத்த வருஷம் 3600 ரூபாய் ஆகிடும், இல்லை 300 ரூபாய் ஆகிடும். வருஷம் வருஷம் ஏறிக்கின்னு போகும். மின்சார ஏற்றிக்கிறாங்க, வீட்டு வரி ஏற்றிக்கிறாங்க, குடிநீர் வரி ஏற்றிக்கிறாங்க, கடைக்கு லைசன்ஸ் கொடுக்கணும் அது வரி ஏற்றிக்கிறாங்க, பாதாள சாக்கடை வரி ஏற்றிக்கிறாங்க, பால் விலை ஏற்றிருக்கிறாங்க, பஸ் கட்டணத்தை ஏற்ற போகிறாங்க, ரீஸ்டார்ஸுக்கு போனால் விலை ஏற்றிட்டாங்க. எல்லாத்துலேயும் வரிகளை ஏற்றி தான் ஆட்சி நடத்த முடியாமல் இன்னைக்கு சூழ்நிலை இருக்குது. யோசித்து பாருங்க, கொசு கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து சுகாதார அமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து எல்லா இடத்துலையும் வந்து மருத்துவ முகாம் போட்டு பார்த்துக்கின்னு இருப்பாங்க. மழை பெஞ்சதுன்னா 5 வேளை சாப்பாடு, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு நல்லா ஜோன்லேருந்து வரும், சாப்பாடு கொடுப்பாங்க ஏழை மக்களுக்கு. இங்கே சாப்பாடும் கொடுக்கறதில்ல, எதையும் கிடையாது. கேட்டால் பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்னு ஒரே வேலை செய்கிறாங்க. எங்கே பில்டிங் கட்டுறாங்க அதுக்கு பிளான் வாங்குறது, அது மட்டும் ஒரு வீட்டுக்கு 10 லட்சம் 5 லட்சம் வாங்கின்னு கமிஷன் வாங்கின்னு இன்னைக்கு கார்பரேஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. மக்களுக்கெல்லாம் வந்து எந்த மக்களுடைய கஷ்டங்களோ மக்களுக்கு தேவையானது செய்து தர இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முன் வர போகிறது கிடையாது. இவங்களை நம்புறது வேஸ்ட்டு. அதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே தென் சென்னையில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி யாரை நிறுத்தினாலும் நீங்கள் அவங்களுக்கு ரெட்டலைக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்போ தம்பி சொன்னார்ல, பிரதமரை ஒரு நிர்ணயிக்கக்கூடிய பிரதமரை இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணன் எடப்பாடி அண்ணன் 40 பேரை ஜெயிக்க வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு என்னென்ன தேவை. இப்போ நாங்கள் கூட கருத்து கணிப்பு போய் கேட்டிருந்தோம், அதுக்கு வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறேன் நான். இந்த பக்கிங்கால் கெனால் வந்து நல்லா ஆழப்படுத்தி காம்பவுண்டு போட்டு அந்த தண்ணி வெளியில் வரக்கூடாது, மக்களுக்கு வந்து நீ வந்து தண்ணி வந்து விடணும், அதில் வந்து படகு போகிற மாதிரி செய்ய சொல்லிக்குது. அதே போல் வந்து ட்ரெயின் வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் போகிறதுக்கு வீடு கட்டி மத்திய அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்க சொல்கிறது. இது போன்ற திட்டங்களெல்லாம் நாங்கள் எழுதி கொடுத்து வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து நிறுத்துகிற வேட்பாளரை நீங்கள் ஜெயிக்க வைத்தீங்களா, இந்த தென் சென்னையில் இருக்கும் சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தும் பெற்றுத் தருவதற்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் உறுதுணையாக இருக்கும் இந்த வட்டக்கழக செயலாளர், வட்டக்கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் அனைவரும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள், உங்களுக்கு ஒற்ற துணையாக இருப்பார்கள். உங்களுக்கு என்ன தேவை என்று தெரியும், அதை உடனடியாக செய்து தருவார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு முறை யோசித்து பாருங்கள், இந்த பகுதிகளில் சாலை போட்டு எத்தனை வருஷங்கள் ஆகியிருக்குது, இதையெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா இருக்கும்போது இங்கே சாலைகளெல்லாம் நல்லபடியாக போட்டு மக்களுக்கு தேவைகளை செய்து கொடுத்த ஒரு அரசாங்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய அரசாங்கம். அதனால் நீங்கள் அனைவரும் மனசு மாற்றி வருகின்ற தேர்தல் இரட்டை இலை சின்னக்கு வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை குறுகிய காலத்தில் இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி கிருஷ்ணமூர்த்திக்கு பாராட்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து உறுதுணையாக இருந்த அவருடன் இருந்து பணியாற்றிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.